Asfiya Kitchen இன்றைக்கி நம்ம பார்க்குறது இளநீர் அல்வா தான் நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அல்வா செய்கிறதுக்கு வந்து நான் இப்போ ஒரு இளநீர் எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம உடச்சி நம்ம தண்ணியை தனியாக எடுத்துக்கலாம். ரொம்ப நேரமாக காட்டுறது. இப்போ இளநீர் வலுவை வந்து எடுத்துட்டோம். இது பாதியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அடித்து எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துருக்கோம் பாருங்கள். இப்போ அதில் வந்து நான் 100 கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இப்போ அந்த மாவை வந்து இதில் உள்ளே சேர்த்து நம்ம கரைச்சி இப்போ கடாய் வச்சு காயட்டும். இப்போ நம்ம நெய்யிலேயே கொஞ்சம் இப்போ நம்ம இளநீ வந்து வலுவாக இந்த மாதிரி அடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க நம்ம இளநீரில் கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஒரு பங்கு இப்போ 100 கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு வந்து 2 பங்கு தண்ணி வச்சுருக்கேன். இளநீ தனியாக 2 பங்கு வச்சு இப்போ கரைச்சதான் மாவு. அதை நல்லா கட்டிப்படாமல் நல்லா நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ அதிலே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இளநீ வலுவையும் உள்ளே சேர்த்துடலாம். நம்ம அடித்த இளநீ வலுவையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அதை எடுத்து அப்படியே லைட்டாக கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஃபேனில் ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். இன்னொரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கிண்டிடணும். இப்போ இதில் கொஞ்சம் வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க நம்ம இளநீர் வலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதையும் உள்ளே சேர்த்துடலாம். திராட்சை நம்ம வறுத்து வச்சுருக்க நெய்யில் இப்போ அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட இப்போ ஒரு ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்தாச்சு. இதோட நம்ம 3 ஸ்பூன் நெய் எடுத்துருக்கோம். இதுக்கு வந்து ரொம்ப நெய் தேவையில்லைங்க. இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பவுலில் சேர்த்துடலாம். இப்போ இளநீர் அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி எடுத்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மறக்காமல் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.